வணக்கம் அன்பு சொந்தங்களே. இன்று 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதலாம் நாள். நோர்வேயிலே மின் கட்டணங்களுக்கான விலை தொடர்பான ஒரு புதிய திட்டத்தை இன்றிலிருந்து அரசு அறிமுகப்படுத்துகிறது. இதுவரை காலமும் இருந்த மின் கட்டணங்களை விட இது புதிய திட்டம் சிலருக்கு லாபகரமாக இருக்கும், சிலருக்கு லாபம் எதையும் தராத மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் எது உங்களுக்கு லாபகரமானது என்பதை நீங்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். இருந்தாலும் இந்த விடயம் தொடர்பாக சற்று விரிவாக பார்க்கலாம். அதனால் இந்த காணொளி சற்று நீண்டதாக அமைய வாய்ப்பிருக்கிறது. இதுவரை நோர்வேயிலே இருந்த மின் கட்டண விலை என்பது சர்வதேச விலை தரத்தோடு ஒப்பீட்டளவிலே இருந்தது. நாளுக்கு நாள் மணத்தியாலத்துக்கு மணத்தியாலம் விலை ஏறி இறங்கிக் கொண்டிருக்கும். சில வேளைகளிலே காலையிலே மிக அதிகமான உச்ச விலையிலே இருக்கும், மத்தியானம் இன்னும் கொஞ்சம் விலை விழும், திரும்ப பின்னேரம் விலை இன்னும் ஏறும். இப்படி மாறி மாறிக்கொண்டே இருந்திருக்கிறது. இது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வர்த்தக ஒப்பந்தங்களுக்கு கீழ் நோர்வே வருவதால் இந்த விலை ஏற்றம் என்பது இருந்திருப்பதை எல்லோருமே நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதை விடவும் நோர்வேயிலே மின் உற்பத்தி என்பது, நீர் மின் உற்பத்தி என்பது அதீதமாக இருக்கிறது. ஸ்வீடன், டென்மார்க், ஜெர்மனி, இங்கிலாந்து போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது. இவையெல்லாம் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வர்த்தக ஒப்பந்தங்களின் அடிப்படையில் வருகின்றன. சிலருக்கு நினைவிருக்கலாம், ஒரு 20-25 வருடங்களுக்கு முன் நோர்வேயிலே அதிகபட்ச விலையாக ஒரு மின் அலகுக்கு 40-45 ஓரேக்கெல்லாம் விலையாக இருந்தது. ஆனாலும் பின்னாளிலே அந்த ஐரோப்பிய ஒன்றியம் என்பது நடைமுறைக்கு வந்த பின் படிப்படியாக இந்த இவற்றிலே மாற்றங்கள் வந்திருந்தன. சரி, அவையெல்லாம் பழைய கதைகள். ஆனால் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய இந்த அதிகபட்ச விலை, அதாவது மக்ஸ் பிரீஸ் அல்லது norgespris என்று அழைக்கப்படக்கூடிய இந்த விலை விவரத்தின் அடிப்படையிலே நீங்கள் ஒரு நாளிலே எத்தனை மின் அலகுகள் பாவித்தாலும் அதிகபட்ச விலை ஒரு மின் அலகிற்கு 50 ஓரைக்கள் என்பதை அரசு ஒரு உச்சபட்ச விலையாக நிர்ணயித்திருக்கிறது. இது ஒரு நாளிலே 24 மணி நேரத்தில் எப்பொழுதும் மாறாது, நாள் முழுவதும் ஒரே விலையாகவே இது நிச்சயமாக இருக்கும். ஆனால் இதிலும் சில விடயங்கள் புதைந்திருக்கின்றன, அவற்றை கூட நாங்கள் விரிவாக பார்த்து விடலாம். நீங்கள் இந்த புதிய விலை விவரத்துக்குள் நீங்கள் போக வேண்டியிருந்தால் ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு மாதத்திற்கு 5000 மின் அலகுகளுக்கு மாத்திரம்தான் அதிகபட்சமாக இந்த நோர்வேனுடைய இந்த புதிய norgespris அல்லது மக்ஸ் பிரீஸ் என்கிற விடயம் செல்லுபடியாகும். அதற்கு கூடிய மின்னலகுகள் நீங்கள் பாவித்தால் அது பழைய முறையிலே இருக்கும் என்பதுதான் இங்கே அர்த்தமாக இருக்கிறது. இதிலும் குறிப்பாக தனி வீடுகளில் இருப்பவர்கள், ஏனபோலி என்று சொல்லப்படக்கூடிய தனி வீடுகளில் இருப்பவர்களை இன்னும் கவனமாக நீங்கள் ஆராய வேண்டும். ஏனென்றால் தனி வீடுகளுக்கு ஒரு வருடத்தில் நீங்கள் பாவிக்கக்கூடிய மொத்த மின் அலகுகள் என்பது ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் இருப்பவர்களை விட அதிகமாக இருக்கும் என்பது ஒரு வெளிப்படையான உண்மை. அதனால் நீங்கள் இணையத்திலே போய் இந்த மின் கட்டணங்கள் தொடர்பான கல்குலாத்தூர் இணையத்திலே நீங்கள் கணக்கு பார்க்கக்கூடிய ஒரு விடயம் இருக்கிறது. அங்கே போய் உங்களுடைய வீடு எங்கே அமைந்திருக்கிறது, கடந்த வருடம் நீங்கள் மொத்தமாக எவ்வளவு மின் அலகுகள் பாவித்திருக்க என்கின்ற விடயங்களை நீங்கள் அதில் பதிந்தால் அது உங்களுக்கு ஒரு விடையை தரும். அதாவது இந்த புதிய திட்டத்துக்குள் போவது உங்களுக்கு லாபகரமானதாக இருக்குமா அல்லது அதிலே உங்களுக்கு பெரிய லாபம் இல்லாமல் இருக்குமா என்பதை அது சொல்லிவிடும். அதை விடவும் இன்னும் சில விடயங்கள் இருக்கின்றன. இந்த மக்ஸ் பிரீஸ் ஒரு கிலோவாட் தீமக்கு, அதாவது ஒரு மின் அலகுக்கு 50 ஓரைக்கள் என்று இருந்தாலும், இன்று நீங்கள் எந்த நிறுவனத்திடமிருந்து மின்னை கொள்வனவு செய்கிறீர்களோ, அதாவது ஸ்ட்ரோம் செல்ஸ்காப் என்று சொல்வார்கள், அவர்களோடு உங்களுக்கு ஏற்கனவே சில ஒப்பந்தங்கள் இருக்கும். அதாவது ஸ்பொட் பிரைஸ் ஆப்தால இருக்கலாம், போஷ்லாக் என்கிற விடயம் இருக்கலாம். அதை விட ஒரு மாதத்தில் நிரந்தரமாக நீங்கள் 39 அல்லது 49 குரோனர் கட்டுவீர்கள் ஒரு ஃபஸ்ட் பிரைஸ் என்று சொல்லி. இந்த விடயங்கள் எல்லாம் தனியானவை. இவை மேலதிகமாக இந்த மக்ஸ் பிரைஸ் என்பதற்கு மேலதிகமாக வரக்கூடிய கட்டணங்கள். அவற்றை மட்டும் நீங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். அதை விடவும் உங்களுடைய வீடுகளுக்கு இந்த மின்சாரத்தை காவி வருகின்ற அந்த வலைப்பின்னலுக்கான நெட்லை என்கின்ற விடயம் இருக்கிறது. அதுவும் தனியாக வரும். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் மின்சாரத்தை அதிகமாக பாவிக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு இந்த நெட்லை என்பதும் அதிகரிக்கும் என்பதும் இங்கே இருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த அதிகபட்ச மின் விலை ஒரு அலகுக்கு 50 ஓரைகள் என்று அரசாங்கம் நிர்ணயம் வைத்திருந்தாலும், இந்த 50 ஓரைக்கு மேல் மின்சார விலை அதிகரிக்கின்ற பொழுது அந்த மேலதிகமாக அதிகரிக்கக்கூடிய விலையை அரசாங்கம் பொறுக்கும் அல்லது உங்களுக்கு அதை திருப்பித் தரும் என்கிற விடயம் இருக்கிறது. ஆனால் அதே நேரம் மற்றமாறு நீங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த 50 ஓரைக்கும் கீழ் மின் விலைகள் குறைந்தால், மின் விலையிலே சரிவடைந்தால், உதாரணத்திற்கு 50 ஓரையிலிருந்து ஒரு 10 ஓரையாக ஒரு மின் அலகு விலை குறைந்தது என்றால் அந்த இடையிலே வரக்கூடிய துண்டு வளக்கூடிய தொகை 40 ஓரைகள் இருக்கிறது அல்லவா, அதை நீங்கள் அரசுக்கு திருப்பச் செலுத்த வேண்டியிருக்கு. அப்போ இந்த விடயங்களை நீங்கள் அதிகமாக கவனத்திலே கொள்ள வேண்டியிருக்கும். இதிலே உதாரணத்திற்கு நான் என்னை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாமே. நான் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பிலே இருக்கின்றேன். அதனால் நான் இந்த இணைய விலையிலே இந்த விடயங்களை கணித்து சொல்லக்கூடிய அந்த நெட் கால்குலாத்தரிடம் போய் ஸ்ட்ரோம் கால்குலாத்தரிலே என்னுடைய விடயங்களை நான் போட்டேன். என்னுடைய வீடு எங்கே அமைந்திருக்கிறது என்பதையும் போட்டு சென்ற வருடம் 2024ஆம் ஆண்டு நான் மொத்தமாக எவ்வளவு மின் அலகுகள் பாவித்திருக்கிறேன் என்பதையும் போட்டு பார்த்தேன். சென்ற வருடம் அண்ணளவாக 18,000 கிலோவாட் பிரதி மின் அலகை நான் பாவித்திருக்கிறேன். அதனால் இதை போட்டு நான் பார்க்கின்ற பொழுது என்னுடைய வீட்டு அமைவிடம், அதே போல் மொத்தமாக நான் கடந்த வருடம் பாவித்த மின் அலகுகளை போட்டு பார்க்கின்ற பொழுது இந்த norgespris மக்ஸ் பிரீஸ் என்கின்ற விடயத்திற்கு போவது எனக்கு லாபகரமானது என்கின்ற விடை வந்தது. அதனால் நாங்கள் இன்று அந்த புதிய திட்டத்துக்குள் சென்று விட்டோம். ஆனால் ஏனபூலியில் இருப்பவர்கள், நிலத்தோடு இருக்கக்கூடிய தனி வீடுகளில் இருப்பவர்கள், உங்களுக்கு அதிக அளவு மின்சாரம் செலவாகும். வீடை குளிர்காலத்தில் வீட்டை வெப்பமாக்குவதென்று இன்ன பிற விடயங்களுக்கு அதிகமான மின்சாரம் செலவாகும். அதனால் நீங்களும் போய் இவ்வாறான அந்த கல்குலாத்தூரில் போய் உங்களுடைய கடந்த வருடம் நீங்கள் பாவித்த மொத்தமான மின் அலகுகளுடைய தொகையையும் போட்டு உங்களுடைய வீடு அங்கே அமைந்திருக்கிறது என்றால் நூறு இடத்துக்கிடம் மின்சார விலை வேறுபடுகிறது.
அதனால் நீங்கள் அவற்றையும் போட்டு பார்த்தால் உங்களுக்கு அது ஒரு விடையை சொல்லும். இந்த புதிய திட்டத்துக்கு நீங்கள் போவது லாபகரமானதாக இருக்குமா அல்லது உங்களுக்கு பெரிய அளவில் லாபம் இருக்காது என்கின்ற விடயத்தை அது சொல்லிவிடும். இந்த பழைய திட்டத்திலே நீங்கள் இருக்கின்ற பொழுது மின் விலைகள் அதிகரித்து ஏறி இறங்கி கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே ஸ்டார்ட்லிஸ்ட் தொத்து என்கின்ற விடயம் இருக்கிறது. அதை நான் விளங்கப்படுத்தி சொல்ல வேண்டிய தேவையில்லை. அரசனுடைய உதவித்தொகை இருக்கிறது, அது இப்பொழுதும் நீடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய செய்திகளின் அடிப்படையில் இந்த வருட இறுதி வரையும் தான் அந்த நீடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்த வருடத்துக்கு நீடிப்பு செய்யப்படுமா என்பது இன்னும் தெரியவில்லை. சில வேளை நீடிக்கலாம், நீடிக்கப்படாமலும் போகலாம். இந்த norgespris அல்லது maks pris என்கின்ற விடயத்திற்குள் செல்பவர்கள் அடுத்த வருடம் 2026ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் நாள் வரை இந்த ஒப்பந்தத்திலே நீங்கள் கட்டுப்பட்டு இருக்க வேண்டும். அதை பிண்டண்ட ஆப்தால் என்று சொல்லப்படுகின்ற விடயம் இருக்கிறது. நீங்கள் இன்று இந்த புதிய விலை திட்டத்துக்குள் நீங்கள் ஒப்புதல் அளித்தீர்களானால் இங்கே இருக்கக்கூடிய பொதுவான நுகர்வோர் சட்டத்தின்படி 14 நாட்களுக்குள் நீங்கள் அதிலிருந்து நீங்கள் உங்களை விடுவித்துக் கொள்ளலாம். 14 நாட்களை தாண்டினால் நீங்கள் 2026ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் நாள் வரை அந்த ஒப்பந்தத்தில் இருக்க வேண்டும். மின்சார விலை கீழே விழுந்தாலும் கூட நீங்கள் அந்த அதிகபட்ச விலையை செலுத்த வேண்டியிருக்கும் என்கிறதான் ஒரு விடயமாக இருக்கிறதாக. இங்கே உங்களுக்கு எது சரி என்பதை நீங்கள் தான் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். இருக்கக்கூடிய முக்கியமான விடயங்களை நான் ஓரளவிற்கு என்னுடைய அறிவுக்கு உட்பட்டபடி நான் வாசித்து அதை புரிந்து உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். மிச்ச விடயங்களை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். சரி, இந்த norgespris அல்லது fastpris என்கின்ற விடயத்திற்குள் நீங்கள் எப்படி அதை எடுத்துக்கொள்ளலாம், எப்படி அதை செய்து கொள்ளலாம் என்றால் elhub.no என்கின்ற ஒரு இணையதளம் இருக்கிறது. elhub.no இதிலே போய் நீங்கள் உங்களுடைய பாங்கியிலே பாவித்து நீங்கள் அதிலே உங்களை லாகின் பண்ண வேண்டும். அதற்கு பிறகு உங்களுடைய வீட்டு விடயங்களை நீங்கள் அதில் நீங்கள் நிரப்பி கொடுத்தாலே போதும், எல்லாமே தானாக நடந்துவிடும். முக்கியமாக நினைவில் வைத்திருங்கள், இந்த maks pris என்பது தனியே மின் அலகுக்கான கட்டணம் மாத்திரமே. அதைவிட spotpris, påslag, nettleie, månedsavgift என்று இவை எல்லாமே மேலதிகமாக உங்களுக்கு வரக்கூடிய செலவுகளாக இருக்கும். நீங்கள்தான் அவற்றை முடிவு செய்து கொள்ள வேண்டும். ஒரு சற்று விளக்கமான பதிவாக இருக்கும் என்று நம்புகின்றேன். இது உங்களுக்கு பிரயோசனமாக இருந்தால் ஏனையோருக்கும் இவற்றை பகிர்ந்து விடுங்கள். மீண்டும் சந்திக்கலாம்.